சில நேரங்களில் நம்முடைய சரீரத்தை, நம்முடைய உடல் நலத்தை பேணி காப்பதை மறந்து விடுகிறோம். நாம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் அநேக கிரியைகளால் அவரை மகிமைப்படுத்த முடியும். ஒரு பழமொழியை கேட்டிருப்போம், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது. பரிசுத்த வேதாகமம் அதைத்தான் சொல்லுகிறது, சுவாசமுள்ள யாவரும் தேவனை துதிக்க வேண்டும் என்று. மனுஷனுடைய சுவாசம் எதுவரை இருக்கும்? உயிர் உள்ளவரை இருக்கும். உயிர் எதுவரை இருக்கும்? சரீர பலம் இருக்கும் வரைதான் இருக்கும். ஆக சரீர பலத்தையும் சரீரத்தை பேணி காப்பது ஒவ்வொரு மனுஷனுடைய கடமையாக இருக்கிறது. காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. காலம் மாறுகிறதால் கலாச்சாரம், வாழும் முறை, ஆன்மீகம் என்று